csk vs Lucknow அணிகள் மோதிய நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு மிக மிக முக்கிய அங்கமாக இருந்தது நேற்றைய போட்டியில் அறிமுக வீரராக களமிறங்கிய ஷேக் ரஷித் என்ற இந்த இளம் பேட்ஸ்மேன் தான். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு சிஎஸ்கே அணியில் இடம்பெற்றார். ஆனால் இவருக்கு இந்த போட்டிக்கு முன்பாக எந்த ஒரு போட்டியிலும் இவரை பிளேயிங் 11இல் களமிறக்கவே இல்லை என்ற குற்றச்சாட்டும் சிஎஸ்கே நிர்வாகம் மீது இருந்து வருகிறது. குறிப்பாக சிஎஸ்கே அணியில் இவர் பயிற்சியாளர்களால் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு ருத்ராஜ் கேப்டனான பிறகும் கூட இவருக்கு பிளேயிங் 11இல் ருத்ராஜும் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆந்திராவை சேர்ந்த இவர் 13 வயதிலிருந்தே திறமையான கிரிக்கெட் விளையாட்டை விளையாடி வருகிறார். இவரின் திறமை அறிந்து ஆந்திராவின் முக்கிய அரசியல் தலைவர்கள் இவரை இங்கிலாந்துக்கு அனுப்பி அங்கே இவருக்கு பிரத்யேக கிரிக்கெட் பயிற்சிகளும் கொடுத்துள்ளனர். அதுவும் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அண்டர்-19 உலகக்கோப்பையில் இந்திய அணிக்காக பங்கேற்ற இவர் அந்த தொடரில் துணை கேப்டனாகவும் இருந்திருக்கிறார். மேலும் 13 வயதில் ஆந்திராவில் விளையாடிய உள்ளூர் கிரிக்கெட் போட்டி ஒன்றில் தொடர்ச்சியாக 23 பவுண்டரிகளை விளாசியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அந்தளவுக்கு திறமை வாய்ந்த இவருக்கு இப்போதுதான், அதாவது நேற்றைய தினம்தான் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்ட இவர் சிஎஸ்கே அணிக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த சீசனில் கடந்த 5 போட்டிகளில் தொடர்ச்சியாக சிஎஸ்கே அணி தோல்விகளை சந்தித்து வருவதற்கு முக்கிய காரணமே சிஎஸ்கே அணியில் தொடக்கம் என்பது சரியாக இல்லை என்பதுதான். ஆகவே அந்த காலியான இடத்தை நேற்றைய தினம் பூர்த்தி செய்தவர்தான் இவர். மேலும் இனிமேல் சிஎஸ்கே அணிக்கு ஒரு புதிய அதிரடி பேட்ஸ்மேனும் இப்போது கிடைத்து விட்டார் என்றே சொல்லலாங்க. இனிமேல் சிஎஸ்கே பிளேயிங் 11இல் இவருக்கான ஒரு இடம் கண்டிப்பாக ஒதுக்கப்பட்டுவிடும். அதற்கு காரணம் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல நேற்று நடைபெற்ற இந்த ஒரே போட்டியிலேயே இவரின் நிதானமும் இவரின் அதிரடியும் தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டி முடிந்து வெற்றி குறித்து பேசிய போது தனக்கு கிரிக்கெட் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களில் வாய்ப்புகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டது என்றும், ஆனால் தோனிதான் என்னை தொடர்ச்சியாக ஆதரித்து வந்தார் என்றும், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததும் தோனிதான் என்றும், வழக்கமாக ஐபிஎல்லில் எத்தனையோ இளம் வீரர்கள் வந்த இடமும் போன இடமும் தெரியாமல் போய்விடுகிறார்கள், ஆனால் அப்படி ஏதும் நடக்காமல் எனக்கான அங்கீகாரத்தை இப்போது வழங்கியிருப்பது தோனிதான் என்றும் நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார் இவர். அது மட்டுமில்லாமல் சிஎஸ்கே அணிக்குள் இருக்கும் சில பயிற்சியாளர்கள் இவரை முற்றிலுமாக ஒதுக்கியே வைத்திருந்தனர் என்றும் குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. ஆனால் எது எப்படியோங்க, நேற்றைய போட்டி மூலமாக இனிமேல் சிஎஸ்கே அணிக்கு கூடுதலாக ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் கிடைத்து விட்டார் என்பது சந்தோஷம்தான். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.